ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாரு அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது மங்கள்தீப் இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள் கோவை பத்திரிகை நண்பர்கள் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு உங்களை ஒவ்வொரு முறை இங்கே வரும்போதும் கோவை பத்திரிகைகள்தான் நான் சொன்னதை அப்படியே வார்த்தை மாறாமல் அப்படியே பிரசுரிக்கிறார்கள் ரெண்டு மூன்று இடங்களில் என்னை கேட்பட்டாலும் நான் சொல்லாத சொன்னதாக ஓடுகிற அனுபவத்தை நான் பெற்றேன் எங்களுடைய நிர்வாக குழு கூட்டத்தில் இரட்டை இலக்கம் என்ற சொல்லையே நான் பயன்படுத்தவில்லை யாரும் பயன்படுத்தவில்லை ஆனால் பத்திரிகையாளர்களை சந்திக்கும்போது இப்படி நீங்கள் பேசுகிறாமே அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார்கள் நான் அதை பேசவே இல்லை அவர் பத்திரிகையாளர்கள் எல்லா கட்சியும் கேட்கறது நீங்க கிட்ட கேட்டாங்க அவரு யோசிச்சுட்டு அங்கீகாரம் கிடைக்கும் அதனால ஒரு பன்னெண்டு ஊரை கேட்கலாம் ஆனால் ஏன் முடிவில்லை தலைமை என்ன தீர்மானிக்கிறதோ அதுதான் அப்படின்னு சொல்லி அது விளக்கம் கொடுத்துட்டாரு ஆனாலும் கூட ஒரு ரெண்டு பத்திரிகைகள் இன்னைக்கு வெட்ட இலக்கத்தில் இடம் கேட்கிறார்கள் நிர்வாக இன்னைக்கு காலையில் பத்திரிகளை பார்த்தேன் கோவையிலே நான் எவ்வளவு முறை பத்திரிகையாளர்கள் முப்பது ஆண்டு காலத்தில் சந்தித்த போதும் கிடையாது கிடையாது நாங்கள் மண்டல வாரியாக ஏழு மண்டலங்களாக தமிழகத்தை குறித்து அங்கே செயல்வியர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம் நாளை தொடங்குகிறது ஜூன் அது கோவை மண்டலத்தில் திருப்பூரிலே நடத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன ஆக தமிழகம் பூராவில் உள்ள மாவட்டங்களை ஏழு மண்டலங்களிலே சந்தித்து செப்டம்பர் பதினைந்தில் திருச்சியில் நாங்கள் நடத்த இருக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழா மாநாட்டை நடத்துவதற்கு ஐந்து லட்சம் பேர் உறுதியாக திரண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம் படம் கொடுத்து யாரை அழைத்து வருவதில்லை இயக்கத்தின் மீது பற்றும் லட்சியங்களிலே உறுதியும் உள்ள தோழர்கள் உறுதியாக கடந்த முப்பத்தோரு ஆண்டுகளாக என்னோடு இருக்கிறார்கள் இயக்கத்துக்கு ரத்தமும் நாளமுமாக இருக்கிறார்கள் தொண்டர்கள் தொடங்கிய கட்சி இந்த கட்சி அவர்கள் தியாகத்தால் உருவான கட்சி மர்மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகவே அந்த ஏற்பாடுகளை மற்றவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கும் போது முதல் கூட்டத்திற்காக நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலேயே சொன்னேன் தேர்தலை பொறுத்தவற்றில் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெறும் இந்த கூட்டணி வெற்றி பெறும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெறும் வாழ்வை தனிப்பெரும் வாழ்மை பெறும் கூட்டணி அரசுக்கே அங்கே வேலை இருக்காது ஆகவே தேர்தலுக்கு முழு மூச்சாக எப்படி டாக்டர் கலைஞர் அவர்கள் இறுதி மூச்சு பெறுவதற்கு முன்பு அவரை சந்தித்தபோது நான் என்ன சொன்னேனோ நானும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எழுதுவர் மட்டும்தான் அவரை பார்க்க போனோம் வைக்க வந்திருக்கிறார் அப்பா என்று சொன்னார் அப்பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு முப்பது ஆண்டுகள் பக்கபலமாக இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்னவுடன் என் கையை பற்றி கொண்டார் ஸ்டாலின் கண்களிலே கண்ணீர் கசிந்தது கலைஞர் அவர்களுக்கு கடைசி காலத்தில் அவர் மரண படுக்கையில் இருக்கும் பொழுது நான் கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக காப்பாற்றுவேன் அந்த முடிவில் தான் பெருவாக குழுவிலும் நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றியை தேடி கொடுப்பதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முழுமூச்சாக பாடுபடும் மெஜாரிட்டி அறுதி பெரும்பான்மை திராவிட முன்னேற்றக் கழகம் பெறும் ஆகவே இந்த பின்னணியில் எங்களுடைய பணிகளை நாங்கள் இதுவரை இந்த அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியதில்லை ஒரு அறிக்கை விட்டதில்லை காரணம் அவர்கள் சிறப்பான ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அறிவிக்கப்படாத திட்டங்கள் இனோவேட்டிவ் ஒவ்வொரு நாளும் யோசித்து அதை திட்டங்களை வெளியிட்டு அதை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் தாய்மார்கள் பெண்கள் உள்ளத்தில் அவர்கள் நிறைய இயக்கத்தின் மீது திமுக மீது பற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இலவச பேருந்து மாதம் ஆயிரம் ரூபாய் இதை போல ஒவ்வொரு தரப்பினருக்கும் மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு பல திட்டங்கள் அதை நிறைவேற்றி கொண்டே வருகிறார்கள் ஆகவே அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சிகள் மட்டுமல்ல நான் முதலில் சொன்னவாறு திமுக சிங்கிள் மெஜாரிட்டி அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும் அது நடக்கத்தான் போகிறது ஆனால் அதற்கு முன்பாக இங்கே பிஜேபி அண்ணா கூட்டணியை பற்றி தான் இப்போது அதிகமான செய்திகள் யார் யாரோடு சேருவார்கள் என்று வந்து கொண்டிருக்கின்றன இங்கே எந்த குழப்பமும் இல்லை திமுக கூட்டணியிலே உறுதியாக இருக்கிறார்கள் எல்லோரும் அதை போல இப்பொழுது சமீபத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி மதுரைக்கு பக்கத்தில் திருப்புவனத்தில் அஜய்குமார் இருக்கின்ற ஒரு அங்கே இருக்கக்கூடிய பதரகாளி அம்மன் கோயிலிலே ஒப்பந்த அடிப்படையிலே காவலாளியாக வேலை பார்த்தவர் ஒரு தாயும் மகளும் அங்கே வருகிறார்கள் காரில் வருகிறார்கள் அவர்கள் இந்த காரை வேற இடத்திலே நிறுத்தி வருகிற காவலாளி அந்த தம்பியிடம் சொல்லிவிட்டு கோயிலுக்குள்ளே போய்விடுகிறார் கார் ஓட்ட தெரியாத அந்த இளைஞன் கார் ஓட்டத்தறிந்த ஒருவரை கொண்டு போய் காரை ஒரு ஓரமாக நெறித்து விட்டு வருகிறான் உள்ளே தரிசனம் செய்துவிட்டு வருகிற அந்த தாயும் மகளும் மீண்டும் அந்த இடத்துக்கே காரை கொண்டு வந்து நேரம் கழித்து திருப்போனும் காவல் நிலையத்தில் வந்து ஐநூறு ரூபாயும் பத்து பின் சகையும் எங்கள் பட்டியலே அந்த பையிலிருந்து காணவில்லை அந்த கோயில் உள்ள வாசலில் இருக்கக்கூடிய அந்த தான் காரை ஒப்படைத்தது என்று சொன்னவுடன் அந்த பையனை அந்த இளைஞனை காவல்துறையினர் அழைத்து கொண்டு போய் விசாரிக்கிறார்கள் அவர்கள் எதுவுமே நான் தொடரவில்லை அப்படி தவறு செய்கிறவன் அல்ல இதுவரை அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை ஆனால் அதற்கு முன்பு இந்த தாயும் மகளும் அவர்கள் வேறொரு இடத்துக்கு சென்ற இடத்தில் அந்த பையை வைத்துவிட்டு திரும்ப எடுத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள் அது பொழுதுதான் விசாரணை தெரிகிறது ஆனால் இந்த பையனையும் அவன் தம்பியையும் இன்னொரு இளைஞர் காரை ஓட்டிக் கொண்டு விட்டார் அவரையும் அழைத்து கொண்டு போய் காவல்துறையினர் இருபத்தி எட்டாம் தேதி சாயங்காலம் வரையிலே அடித்து உதைத்து சித்திரவதை செய்து அவரை கொலை செய்ய என்னெல்லாம் அவரும் செய்து கொடுத்து விட்டார் அதற்கு பிறகு சிறுநீரகத்தில இருந்து ரத்தம் அடிகிறது என்று சொல்லி அந்த இளைஞனை தனியார் மருத்துவமனை கொண்டு போன போது தனியார் மருத்துவமனை அவர்களை அனுமதிக்கவில்லை உள்ளே அரசு மருத்துவமனைக்கு போகணும் என்று சொல்லிவிட்டார்கள் அரசு மருத்துவமனைக்கு போவதற்கு முன்னாலேயே அது இளைஞன் இறந்து போறான் போய் அதுவும் வச்சு அடிக்கல அது விடுதிக்கு பின்னாடி ஒரு இடத்துல கொண்டு போயிட்டார் சித்திரை செய்து அடித்திருக்கிறார்கள் அடித்து உதைத்து விதித்து கடைசியில் அவரை சாகடித்து விட்டார்கள் அரசு உடனடியாக அது ஆறு கான்ஸ்டபிள்களையும் அவர்கள் சிறப்பு படையை கான்ஸ்டபிள்களையும் அவர்கள் இடைக்கால நீக்கம் சஸ்பெண்ட் இது விசாரணை உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய மேற்பார்வையிலே நடக்க வேண்டும் அவர்கள் மீது கொலை வழக்கு ஆகவே அதை நடத்த வேண்டும் இது மாதிரி முன்பு சாத்தான்குளத்திலே தகப்பனையும் மகனையும் அடித்தே சித்திரவதை செய்து கொண்டார்களே நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை அது பெரிய எதிர்கட்சிகள் ஊர்வலங்கள் நடத்தி அதற்கு பிறகுதான் ஒரு நடவடிக்கை என்ற பெயரிலே ஒரு ஒப்புக்கு அஇஅதிமுக அரசு செய்தது ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக தலையிட்டு இருந்தாலும் காவல்துறையினர்களே நல்லவர்கள் இருக்கிறார்கள் நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள் மனிதாபிமானம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் அந்த இப்படி சந்தேகத்தின் மேலே விடுபடுகிற நிலையும் அடித்தே கொண்டு விடுவது என்ற நிறைவை இனி இருக்கக்கூடாது பாவத்திற்கு வழக்கு போடட்டும் அந்த வழக்கிலே சாட்சியங்களை கொண்டு வந்து நிறுத்தட்டும் அந்த வழக்கில் என்ன நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறாரோ அதை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் அப்படி இருந்தால் தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் எனவே காவல்துறை குறிப்பாக காவல் நிலையங்களில் போலீஸ் சித்திரவதையும் மரணமும் இனிமேல் நடக்க கூடாது நிகழக்கூடாது அந்த பொறுப்பை காவல்துறையினுடைய டிஜிபி முதல் இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் அந்த நிலையை உருவாக்க வேண்டும் இந்த அரசுக்கு நாங்கள் எங்களை பக்கபலமாக என்றும் இருப்போம் அரசு உடனடியாக செயல்பட்டு ஆறு கான்ஸ்டபிள சஸ்பெண்ட் பண்ணிவிட்டார்கள் காவல்துறை தலைமை அதிகாரிகளை அழைத்து எப்படி இதை அணுக வேண்டும் என்று முதலமைச்சர் ஆலோசனைகள் சொல்லி இருக்கிறார் அதனால் தான் விசாரணை வேண்டும் அது உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய கண்காணிப்பிலே அந்த விசாரணை நடக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் அதிமுக நிர்வாகிகள் திமுக தலைமைக்கு வந்து அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு எங்களை விட்டு போனாங்க இங்க இருக்கிறாங்களே இது மாதிரி தமிழ்நாடு கூட லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள் இந்த கட்சியை பாதுகாக்கிறார்கள் அது ஒரு சிலர் பதவி விலை பெற்றவர்கள் அதற்கு பிறகு சுயநலத்தின் காரணமாக விலகி சென்றிருக்கக்கூடும் அப்படி விலகிச் சென்றவர்களை நான் ஒரு வார்த்தை கூட இந்த மேடையிலையோ பத்திரிகையாளர் சந்திக்கிறோம் நான் குறை சொல்லியதில்லை பொதுக்கூட்டங்களிலும் குறை சொன்னதில்லை இருந்தவரையிலே இருந்தார்கள் அதற்கு பிறகு அவர்களுக்கு இதுதான் வசதி என்று முடிவெடுத்து போவார்கள் அதை பற்றி ஒன்றுமில்லை ஓடுகிற ஆற்றிலே ஒரு கை தண்ணீரை எடுத்து விட்டு ஆற்றிலேயே நாங்கள் எடுத்து விட்டோம் என்று சொல்வதைப் போல தானது லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழகமென்பும் இப்படி விற்கிறார்கள் இதை போல உறுதியாக இருக்கிறார்கள் ஒரு தேர்தலையே நாங்கள் புறக்கணித்தோம் தேர்தலை புறக்கணித்த பிறகு அந்த கட்சி நடத்துவது ரொம்ப கஷ்டம் ஆனால் அந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு பிறகு நான் முதல் கூட்டம் சைதாப்பேட்டையிலே ரெண்டே கால் வண்ணே பேசிவிட்டு தமிழகத்தில் அத்தனை மாவட்டங்களுக்கும் நான் சுற்றுப்பயணம் செய்து பொதுக்கூட்டமும் போட்டு மீண்டும் கட்சி அதே வேகத்தோடு எழுந்து நின்றது மக்கள் பிறகு கட்சி தொடங்கியவர்கள் எத்தனையோ பேர் கட்சிகளை கலைத்து விட்டார்கள் கட்சிகள் இல்லாமல் போய்விட்டது ஆனால் முப்பத்தோரு ஆண்டுகளாக அந்த முடிவுக்கு படி எடுத்த முடிவின்படி இன்று வரை இந்த இயக்கம் தமிழ்நாட்டுக்காக ஸ்டெர்லைட் நிறுவனமா அதை தமிழகத்தை விட்டு விரட்டி அடித்தது மதிமுக அதற்கு மக்களை லட்சக்கணக்கிலே திரட்டுவதற்கு மாதக்கணக்கிலே சுற்றுப்படம் செய்தது மறுவளர்ச்சி திமுக கொண்டு வருவேன் என்று பிரதமர் மோடி சொன்னார் ஆனால் அதை கொண்டு வர விடாமல் நான் உயர் நீதிமன்றத்திலே வழக்காடி வாங்கிய ஸ்டே மூணரை காலமாக அப்படியே இருக்கிறது நெய்வேலின் நிலக்கரி நிறுவனம் தனியார் என்று வாஜ்பாய் அரசு முடிவெடுத்த போது அவரை போய் சந்தித்து எங்கள் மண் எங்கள் உழைப்பு எங்கள் இது பெருமுதலாளிகளிடம் அவர்கள் இந்த பங்குகளை வாங்கி கொண்டு போய் இந்த நெய்வே என்எல்சி கொண்டு போய் விடுவார்கள் நீங்கள் இந்த முடிவை மாற்ற வேண்டும் என்று சொன்ன போது அதை ஏற்றுக்கொண்டு அந்த முடிவை ரத்து செய்தவர் அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அதை போல பெரியார் மையம் டெல்லி டெல்லியிலே இடிக்கப்பட்ட போது அண்ணன் வீரமணி கண்ணீரோடு வந்து என்னை சந்தித்த போது நான் வாஜ்பாய் அவர்களை சந்தித்து அண்ணன் மையத்தை இடித்து விட்டார்கள் போட்டியிடாது ஆனால் ஒரு காலத்திலே தனிநாடு கேட்டவர்கள் திராவிடர் கழகத்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மீண்டும் எங்களை அந்த திசை நோக்கி தள்ளிவிடாதீர்கள் இந்த பெரியார் மையம் இடிக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதோடு மாற்றியிடம் தாருங்கள் என்று சொன்னேன் உடனே அவர் அமைச்சர் அனந்தகுமாரை கூப்பிட்டு வைகோவும் வீரமணியும் சந்திக்க வருகிறார்கள் எது தகுதியான இடம் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அந்த இடத்தை அவர்களுக்கு இந்த அரசு வழங்கட்டும் என்று சொன்னார்கள் அதே போல அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் பெரியார் மையம் புதிதாக கட்டுவதற்கு இடத்தை மிக சொற்ப தொகை இரண்டு லட்சம் மற்றும் தொகை கட்டணத் தொகை என்று சொல்லி வாங்கிக் கொண்டு அது பெரிய முன்பிருந்ததை விட பெரிய மாளிகையாக எழுந்து நிற்கிறது என்றால் அதை ஏற்படுத்தி கொடுத்ததும் மறுவளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மூன்று தமிழர்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகம் செலவழித்தது ராம் ஜெட்புலானை அழைத்துக் கொண்டு வந்து அந்த தூக்கு தண்டனை ரத்தாவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்தோம் ஈழத் தமிழர்களுக்காக முத்துக்குமார் உள்ளிட்டவர்கள் தீக்குளித்த போது அந்த பதினெட்டு குடும்பங்களுக்கும் குடும்பத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் என்று மேடையிலே வைத்து அத்தனை தலைவர்களோடும் நான் கொடுத்த போது அது முழுக்க முழுக்க மாதிக்கு மதிமுக படம் கட்சியினுடைய படம் யாரும் ஒரு பைசா கொடுக்கவில்லை நாங்கள் தமிழகத்தினுடைய நன்மைக்காக தமிழர்களுடைய உரிமைகள் உரிமைகளுக்காக தொடர்ந்து பாடுபடுகிறோம் எங்கள் லட்சியங்களிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதிலே எந்த விதமான சபலமோ சஞ்சலமோ எதுவும் கிடையாது ஆக தமிழகத்திற்கு அதிக சேவை செய்த கட்சி மறுமலர் முன்னேற்ற கழகம் என்ற அந்த நம்பிக்கையோடு தேடி வந்த அத்வானியும் விரும்பியா தருகிறோம் என்று சொன்ன ஒரு நாளும் அமைச்சராக சொன்னதை ஈரோடு மாநாட்டிலே அத்வானி அவர்கள் பேசும் போது அரசியலிலே சில அபூர்வ பிறவிகளை தான் பார்க்க முடியும் அப்படிப்பட்ட ஒருவர்தான் தனக்கு எவ்வளவோ மந்திரி பதவி கொடுக்க வேண்டும் என்று நானும் வாஜ்பாயும் வற்புறுத்திய போதும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை ஒரு ஒரு அரிய மனிதர் அபூர்வ மனிதர்கள் மாநாட்டிலேயே அத்வானி அவர்கள் பேசினார்கள் ஆகவே என்னை பொறுத்தவற்றில் அந்த மாதிரியாக எந்த பதவி ஆசைக்கும் ஆசைப்படாமல் இயக்கத்தினுடைய திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும் இந்துத்துவ சக்திகள் சனாதன சக்திகள் தமிழகத்தை முற்றுகை போட்டுக் கொண்டிருக்கின்றன அவர்களை உள்ளே கொளைய விடக் கூடாது இதை நான் பாராளுமன்றத்திலேயே பேசினேன் நாடாளுமன்றத்தில் அந்த பிஜேபி உறுப்பினர்களை பார்த்து பேசினேன் நீங்கள் இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க முடியாது என்று சொல்லி ஆனால் அவர்களுடைய அஜெண்டாவிலே சத்வ தர்ம ஒரு மாநாட்டை போட்டு அதிலே ஒரு முப்பத்தி ரெண்டு பிரகடனத்தை ஆர் எஸ் எஸ் வெளியிட்டது அதில் இந்த நாட்டுக்கு இனிமேல் இந்தியா என்ற பெயர் கிடையாது வாரத் தான் யாரும் அழைக்க வேண்டும் எழுத வேண்டும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கிடையாது இனிமேல் அவர்கள் ஓட்டு போட முடியாது தலைநகர் டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்றப்படும் இந்தியும் தான் இந்த நாட்டின் ஆட்சி மொழிகளாக இருக்கும் என்று வெளியிட்டார்கள் மேற்கு வங்காளம் எதிர்க்கிறது மராட்டியம் எதிர்க்கிறது அது சிவசேனாவினுடைய தலைவர் பால் தாக்கரே என்னுடைய மகனும் பிரிந்து சென்ற இன்னொரு பிரிவினரும் சேர்ந்து அங்கே மும்பையிலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து கேரளம் எதிர்க்கிறது கர்நாடகம் எதிர்க்கிறது வடகிழக்கு எல்லை மாகாணங்கள் எதிர்க்கின்றன ஒரு காலத்திலே தமிழ்நாடு மட்டும் எதிர்த்தது இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல இனி அனைத்து மாநிலங்களுமே இந்தி பேசுகிற இந்தி பேல்ஸ் என்று சொல்கிறார்கள் அந்த மாநிலங்களை தவிர்த்து அத்தனை மாநிலங்களும் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற முடிவுக்கு வரத்தான் போகிறார்கள் ஆக தொலைநோக்கு பார்வையோடு அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான இடமில்லை தமிழும் ஆங்கிலமும் தான் என்று சொன்னவரால் நம்முடைய இளைஞர்கள் பட்டப்படிப்பு பெற்று பொறியியல் பட்டம் பெற்று மருத்துவர் பட்டம் பெற்று உலகத்தின் பல நாடுகளிலே இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த இளைஞர்கள் தான் இன்றைக்கு வேலை பார்க்கார்கள் அதற்கு காரணம் அண்ணா கொண்டு வந்த மொழிக் கொள்கை இந்த போல எந்த மாநிலத்திலிருந்தும் அமெரிக்காவிலே போய் இவ்வளவு பேர் பணியாற்றவில்லை கொள்கை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற என்பது நிச்சயமாக அண்ணா அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் செய்கின்ற மரியாதையாக நான் கருதுகிறேன் அது கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் மக்கள் தலையிலே வேறு ஒரு பாடங்கள் வைப்பது போல ரயில் கட்டடத்தை உயர்த்துவதை தவிர்க்க வேண்டும் அந்த முடிவை கைவிட வேண்டும் அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்பதை சொல்லிக்கொள்ள